இருக்கிற பார்த்தீங்கன்னா லைவ் ஒரு சின்ன செக் பண்ணலான்னு தான் போட்டிருக்கோம். என்ன ரீசனுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வர்ற சரி சரி போன திங்கக்கிழமை ரெண்டு குட்டி வாங்கினோம். நம்ம சிவகுமார் அண்ணங்கிட்ட தான் வாங்கினோம். அதை அப்படியே ஒரு லைவில் காமிக்கலான்னு தான் லைவ் வந்து இந்த ஆங்கிளில் போட்டால் செட் ஆகுமா இல்லையான்னு ஒரு சின்ன அப்டேட் வந்துருந்தது. அதையும் செக் பண்ணிட்டு தான் அப்படியே ஓப்பன் பண்ணுறோம். நம்ம வீட்டு மொட்டை மாடியில் இருக்கோம். அப்படியே வாங்கின ரெண்டு குட்டிகளையும் பார்த்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு என்ன ரேட்டுக்கு ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ரெண்டுமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி. அப்படியே பாருங்க. இது ஒரு குட்டி. இது வந்து கன்னி ரகத்தில் சேர பொட்டை குட்டி. இது ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும். நல்ல நெட்டுப்போக்கான குட்டி. இதுக்கு ஜோடியாக இன்னொரு கெடா குட்டி வேணும்னு சொல்லி பால் கண்ணியில் சேர்ற இன்னொரு குட்டி. ஆள் ஜம்முன்னு ஒருத்தருக்கேன். நல்ல காலையிலேருந்து ஒரு வெட்டு வெட்டிட்டு போய் படுத்துட்டாரு. இவர் நல்லா சா ஃபுல்லாக கட்டிட்டு சா தூங்குற டைப்பு. இவங்க வந்து அப்பப்போ லைட்டாக ஈரக்குளம் நனைஞ்சால் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்புறம் மறுபடியும் ஆளுக்கிட்ட கொஞ்சம் வந்து உட்காந்துடுறாங்க. இந்த ரெண்டு குட்டியுமே வந்து நம்ம சிவகுமார் அண்ணங்கிட்ட தான் வாங்கியிருக்கோம். குட்டி பேருக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்குது. மேய்ச்சல் தரேன்னு சொல்லியிருந்தேன். அப்படி ஏழு ரூபா ரேஞ்சுக்கு முடித்தோம். விலை எட்டு ரூபா சொல்லியிருந்தார். ரெண்டு குட்டியும் சேர்ந்து ஏழு ரூபா ரேஞ்சுக்கு முடிச்சிருக்கோம். நல்லா இப்போ நல்லா தலை பொறுக்கிட்டு இருக்கு. ஓகே, லைவ் செக் பண்ணுறக்கோசம் தான் இப்போது பதிவுக்கு வந்திருக்கிறோம். இதோ இங்கே இருக்கிற இவனும் இங்கே இருக்கிற இந்த மேடமும். ஏ இங்கே பாரு, ஆ இங்கே பாருங்க, ஏழு ரூபா ரேஞ்சுக்கு இந்த குட்டி ரெண்டுமே ஒர்த்தா அப்படின்னு அப்படியே நண்பர்கள் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு சந்தை பதிவுகள் லைவ்லேயும் வரும். இங்கே பாரு. ம் எண்டு எண்டு இங்கே ஐயோ ஒன்றும் தெரியலையே. க்ளோஸ். இதில் என்ன பிரச்சனைனா எண்டு பண்ணுறது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. லிங்க் ஷேரிங்கில் போகுது. இங்கே இந்த மூலையில் கொடுத்துட்டாங்க. Okay done. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம்.